இன்றைக்கி பயனுள்ள வீட்டு குறிப்புகள் மற்றும் சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற tips என்ன அப்படின்னா, பேஸ்டெல்லாம் வந்து காலி ஆயிருக்கும். நம்ம பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போடாமல் இன்னும் கொஞ்ச நாளைக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இப்போது இந்த மாதிரி கத்தி எடுத்திருக்கேன். இந்த பேஸ்ட்டை வந்து ஒன்றா சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இந்த மாதிரி மடக்கிட்டு ஒரு கிளிப்பு போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து பேஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணும்போது பேஸ்ட் வந்து வரவே வராது. இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், பேஸ்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு எக்ஸ்ட்ரா நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த tips பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த tips என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மசாலா பாக்கெட்டெல்லாம் வந்து காலி ஆயிரும். இந்த மாதிரி உடைச்ச பாக்கெட்டெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த மாதிரி கிளிப் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி கிளிப்பு போட்டு வைப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ரப்பர் பேண்ட் போட்டு வைப்போம். இது ரெண்டுமே இல்லைன்னா என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கத்தி வந்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக சூடு பண்ணக்கூடாது, மீடியமாக சூடு பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த பேக்கெட் மேலே இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டோன்னா போதும். லைட்டாக டேப் பண்ணி டேப் பண்ணி எடுத்தோன்னா போதும். இது வந்து நல்லா சீல் ஆயிரும். கீழே வந்து மசாலா பாக்கெட் கொட்டவே கொட்டாது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப சூடு பண்ணி ரொம்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓட்டையாயிரும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா போதும், ஈஸியாக டேப் ஆயிரும். கொஞ்சம் கூட கீழே கொட்டவே கொட்டாது, சிந்தவும் செய்யாது. இந்த tips யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்ததாக பார்க்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி வலை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வலை வந்து புது பொருள் வாங்கும்போது நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி கருவாடு, மீன் இதெல்லாம் வந்து வெயிலில் வைப்போம். அப்போது காக்கா, பூனை இதெல்லாம் சாப்பிட்டுட்டு போகாமல் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி போட்டு கவர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வெயிலில் சீக்கிரமே காஞ்சிரும். காக்கா, பூனை எல்லாமே வந்து சாப்பிடாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப வந்து சேஃப்டியாக இருக்கும். இதை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீனெல்லாம் வாங்கினா மசாலா தடவிட்டு வெயிலில் வைப்போம். அதுக்கு வந்து ரொம்பவே இந்த tips யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த tips என்னன்னு பார்த்தலாம். இந்த மாதிரி பென், மார்க்கர் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் நிறைய எழுதணும் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். குழந்தைங்களாம் சில நேரங்களில் கையில் கூட கிறுக்கி வச்சுருவாங்க. அது நார்மலாக சோப்பு போட்டு கழுகுனாலும் தண்ணி போட்டு கழுகுனாலும் வந்து போகவே போகாது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் சானிடைசர் தேய்ச்சிக்கலாம். சானிடைசர் போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள், சீக்கிரமே போயிடும். குழந்தைங்க கையில் கிறுக்குனாலும் இதே மாதிரி பண்ணி விட்டோம் அப்படின்னா குழந்தைங்க கை க்ளீன் ஆயிரும். சானிடைசர் எடுத்து கொஞ்சம் கிறுக்கின இடத்துல தடவிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு தொடச்சோன்னா பாருங்கள், பளிச்சுன்னு போயிருச்சு. இதே மாதிரி நம்ம செவுத்துல கிறுக்குனாலும் இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த tips என்னன்னு பார்த்தலாம். இந்த மாதிரி காலியான டப்பா இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட வேண்டாம். இதை வச்சு சூப்பராக ஒரு tips பார்த்தலாம். அதுக்கு இந்த மாதிரி நான் ஐஸ்கிரீம் டப்பா தான் எடுத்திருக்கேன். ஐஸ்கிரீம் டப்பா அப்படின்னு இல்லை, மூடி போட்ட எந்த டப்பாவாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். சுற்றியும் எவ்வளோ ஓட்டை போட முடியுமோ அந்த அளவுக்கு நான் ஓட்டை போட்டுக்கிறேன். இந்த கம்பி சூடு ஆறுற வரைக்கும் நான் ஓட்டை போட்டு எடுத்துட்டேன்.
பாருங்கள், இந்த மாதிரி இதில் வந்து நான் இன்றைக்கி கருப்பு கலர் துணி தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன துணி இருந்தாலும் அந்த கலர் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வீட்டில் மீதி ஆகிற அத்தர், பர்ஃப்யூம் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து இதில் ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிட்டு இந்த டப்பாவில் போட்டு மூடி வச்சு ரூமில் வச்சோம் அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக இருக்கும். பாத்ரூமில் வைக்கலாம், ரூமில் வைக்கலாம், நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். மீதியான அத்தர், பர்ஃப்யூம் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். பாத்ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் கடையில் வாங்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் என்னென்னு பார்த்தலாம். பூண்டு வந்து பொடி பூண்டாக நம்ம வாங்கிட்டு வந்திருப்போம். சில நேரங்களில் பொடியாயிரும் கடைசி பூண்டு. இந்த மாதிரி பொடி பூண்டெல்லாம் எப்படி ஈஸியாக கிலோ கணக்காக இருந்தாலும் சரி உரிச்சு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, பாதி அளவில் கட் பண்ணிவிட்டு உரிச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும் பூண்டு உரிக்கிறதுக்கு. பாருங்கள், நான் இப்போ உரித்து காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உரிச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பூண்டு வந்து கொஞ்ச நேரத்தில் நிறைய பூண்டு உரிச்சு எடுத்துடலாம். நம்மளுக்கு வேலையும் ஈஸியாக ஆயிரும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த tips என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி spanner, screw driver, cutting blade இதெல்லாம் வந்து இருக்கும். இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது வெங்காயம். வெங்காயம் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இதில் துருப்பிடிச்ச கரைகள் எல்லாமே வந்து சீக்கிரமே போயிடும். இந்த மாதிரி நல்லா வந்து வெங்காயத்தை வச்சு தேய்ச்சிக்கணும். வெங்காயத்தை வச்சு தேய்க்க தேய்க்கவே இந்த இரும்பு கரைகள் எல்லாமே வந்து இந்த வெங்காயத்தில் தெரியும், நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த துரு பிடிச்ச கரைகள் எல்லாமே சீக்கிரமே போயிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வெங்காயம் எடுத்து நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு நல்ல ட்ரையான துணியில் தொடச்சி எடுத்து பாருங்கள். அந்த இரும்பு கரைகள் வந்து இந்த துணிலையும் நல்லாவே தெரியும். இந்த tips பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த tips என்னன்னு பார்த்தலாம். நாம் துணி துவைக்கிற லிக்விட், கம்ஃபர்ட் இதெல்லாம் வாங்குவோம். இந்த டப்பாலாம் வேஸ்ட்டாக போயிடும். தூக்கி போடாமல் அது எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அந்த டப்பாவோட மூடி தான் நமக்கு தேவைப்படுது. அந்த மூடியில் இந்த மாதிரி 2 ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. 2 ஓட்டை போட்டுட்டு இதில் வந்து இந்த மாதிரி நூல் எடுத்துக்கலாம். பூ கட்டுற நூலெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த நூலில் வந்து இதை கோர்த்துட்டு இந்த ஸ்க்ரப்பருக்குள்ளே விட்டு நல்லா டைட்டாக கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா போதும். நம்மளுக்கு பிடிச்சி கழுகுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்க்ரப்பர் ரெடி ஆயிரும். நம்ம நார்மலாக இந்த இரும்பு நார் வச்சு கழுகுறப்போ ரொம்ப கையில் பிடிச்சி தான் கழுவுவோம். இந்த மாதிரி கழுகும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ரிப்பாக பிடிச்சி கழுகலாம். கடையில் நம்ம வாங்கின மாதிரியே இருக்கும். இந்த பழைய மூடியை வச்சு நம்மளாக ரெடி பண்ணதாக யாருக்குமே தெரியாது. இங்கே பாருங்கள், இதை வச்சு நான் இப்போ பாத்திரத்தை கழுகி காமிக்கிற பாருங்கள். சோப் தொட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுங்க. இந்த மாதிரி கம்பி நார் யூஸ் பண்ணுற பாத்திரங்களுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து 2-3 நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா பாத்ரூம் கழுகுறதுக்கு, பாத்திரம் கழுகுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ணி முடிச்சுட்டு ஏதாவது ஆணியில் தொங்க விட்டுருங்க. தொங்க விட்டுட்டிங்க அப்படின்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும், பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். மூடியை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஒரு தண்ணி எடுத்துகிட்டு அதில் உப்பு சேர்த்திருக்கேன்.
இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு கலர் மாறுற காய்கறிகளெல்லாம் கட் பண்ணும்போது தண்ணியில் உப்பு கலந்துட்டு கட் பண்ணி போடுங்க. நம்ம சமைக்கிற வரைக்கும் இந்த கலர் மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், காலிஃப்ளவர் இது எல்லாமே வந்து இந்த மாதிரி முறையில் கட் பண்ணி பாருங்கள், நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த tips எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி பழைய பொருட்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போடாமல் இந்த மாதிரி பயனுள்ள விஷயங்களுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.